வவுனியா பூம்புகார் பகுதியில் கொலை செய்யப்பட்ட நிலையில் இளம் குடும்ப பெண்ணின் சடலம் ஒன்றை காவல்துறையினர் மீட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண் அவரது கணவர் மற்றும் குழந்தையுடன் வீட்டில் இருந்துள்ளதாக கூறப்படுகின்றது. உயிரிழந்த பெண்ணின் தாயார் பணி நிமித்தம் வெளியில் சென்றுவிட்டு மாலை வீட்டிற்கு வந்த வேளை தனது மகள் சடலமாக கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளார். இருபத்தைந்து வயதுடைய சிந்துஜா என்ற ஒரு பிள்ளையின் தாயே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலத்தின் கழுத்து பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டமையால் மரணம் நிகழ்ந்திருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். பெண்ணின் கணவரும் அவரது இரண்டு வயதான பெண் குழந்தையும் மாயமாகியுள்ளனர். சம்பவம் தொடர்பாக பூவரசங்குளம் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். சுன்னாகம் சூராவத்தை பகுதியில் உள்ள வீடொன்றில் நேற்றிரவு அடையாளம் தெரியாத குழுவினர் வன்முறையில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த வீட்டிற்குள் அத்துமீறி உள்நுழைந்த வன்முறை குழுவினர் அங்கு நிறுத்தப்பட்டிருந்த முச்சக்கர வண்டி மீது தீ வைத்துள்ளனர். இதனால் முச்சக்கர வண்டி முழுமையாக தீயில் எரிந்து நாசமாகியுள்ளதுடன் வீட்டுக்கு தீ வைக்கப்பட்டு வீட்டில் உள்ள பொருட்களும் அடித்து நொறுக்கப்பட்டன. உடனடியாக வீட்டு உரிமையாளர்கள் தீயை அணைத்ததால் சேதங்கள் ஏற்படுவது கட்டுப்படுத்தப்பட்டது. இச்சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் காவல்துறையினர் இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.